இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றணும். நிறைய மாவு ஊற்றாதீங்க. Now it's boiling.
இன்றைக்கி நம்ம ஆலு பிரெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல ரெசிபி இது, நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ எப்படி பண்ணுறது, என்னென்ன வேணும்னு பார்ப்போம். இதுக்கு வந்து 3 உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாதி பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோளம், இது வந்து பாயில் பண்ண சோளம் அவிச்சு வச்சுட்டேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மல்லி இன்னும் கொஞ்சம் மல்லி ஃப்ளேவர் பிடிக்கின்றவங்க இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சாஸ் ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். ப்ரெட்டு வந்து ஒரு 10 இல்லாட்டா 12 ப்ரெட் எடுத்திருக்கேன். வீட் ப்ரெட் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒயிட் ப்ரெட் கூட எடுத்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிக்குவோம். லேசாக எண்ணெய் ஊற்றி டோஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் டோஸ்ட் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கத்துக்கு அடிப்பக்கத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். சும்மா 1/4 டீஸ்பூன் அளவு ஊற்றினா போதும், நல்லா டோஸ்ட் ஆயிரும். இப்போ இந்த மசாலா தூள்லாம் உருளைக்கிழங்கோட சேர்த்து போட்டு கிளறிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மாவு மாதிரி மசிச்சு விடணும். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி அப்புறம் வேணும்னா ஊற்றிக்கலாம். சும்மா மசிச்சு விட்டு பாருங்கள் முதல்ல. இப்போ உருளைக்கிழங்குல வந்து நான் தண்ணியே ஊற்றலை. நல்லா மசிச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா ஸ்ப்ரெட் பண்ண வரும். ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ண வரலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். இப்போது டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிக்குவோம் உருளைக்கிழங்க. தண்ணி ஊற்றாட்டி நல்லா ஜாம் மாதிரியே ஸ்ப்ரெட் பண்ண வரும். இப்படி ஒரு 7-8 ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு 7-8 ப்ரெட்டு மேலே மூடுறதுக்கு வேணும். இப்போது பரவலாக அங்கங்கே படுற மாதிரி 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொட்டேட்டோ தடவி, அதெல்லாம் அப்படி குப்புற கவுத்து வச்சுருங்க. பொட்டேட்டோ வந்து சட்டியில் படுற மாதிரி குப்புற கவுத்து வச்சுருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கினீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு நீங்கள் இதை பார்க்கவே வேண்டாம். நான்ஸ்டிக் பேனில் சும்மா சட்டில் வச்சிங்கன்னா இடையில இடையில பார்த்துக்கோங்க அது தூர் பிடிச்சிருச்சான்னு.
இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சா, ரோஸ்ட் ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா உருளைக்கிழங்கு பாருங்கள், மேலே கிறிஸ்பியாக இருக்குது. இப்போது இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போது இது வந்து உருளைக்கிழங்கு இருக்க பக்கம், ரோஸ்ட் பண்ண பக்கம், இதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. மல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். சோளம் கொஞ்சம் போட்டுக்குவோம். சாஸ் கொஞ்சம் அங்கங்கே விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு ப்ரெட்டை வச்சு இதை மூடிட்டால் குழந்தைங்களுக்கு நல்ல ஸ்நாக் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸில் வச்சு விடலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.